பிரியாணி இல்லாமல் தமிழகத்தில் பாஜகவிற்கு கூடும் மாபெரும் கூட்டம், அதிர்ச்சியில் மாற்றுக் கட்சிகள். தமிழகத்தை பொறுத்தவரை இன்று ஒரு அரசியல் தலைவர் ஒரு ஊருக்கு நிகழ்ச்சிக்கு வருகிறார் என்றால் கூட்டத்திற்கு ஆட்கள் சேர்ப்பது என்பது மிக பெரும் சவாலாக பார்க்கப்படுகிறது. ஆளும் கட்சியாக இருந்தால் பரவாயில்லை, சலுகைகள் பெயரை சொல்லியும் பணம் கொடுத்தும் கூட்டம் சேர்த்து விடுவார்கள். மேலும் ஆட்கள் தேவையாக இருந்தால் அரசு ஊழியர் சங்கங்கள் மூலம் அலுவலர்களை கொண்டும் பள்ளி மாணவ மாணவியரை கொண்டும் கூட்டத்திற்கு ஆள் சேர்ப்பார்கள். அப்படியும் ஆள் போதாது என்ற நிலைமை வரும்பொழுது பக்கத்து ஊர்களுக்கு பஸ், லாரி போன்ற வாகனங்களை அனுப்பி ஒரு நாள் கூலி பேசி மது பிரியாணியுடன் ஆசை காட்டி கூட்டம் சேர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளாக இருந்தால் இன்னும் கூடுதலாக செலவு செய்ய வேண்டியுள்ளது. அதிக வருமானம் இல்லாத கட்சிகள் சிறிய மண்டபங்களாக பார்த்து கூட்டம் கூட்டுகின்றன. இதற்கே ஆள் இல்லாமல் கூலிக்கு ஆள் வைத்து கூட்டம் சேர்க்கப்படுகிறது. சமீபத்தில் தஞ்சையில் ஒரு பிரபல மூவர்ண கட்சி ஒரு கூட்டம் கூட்டியது. கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதே கூட்டத்தின் ஒரு பகுதியில் வந்திருந்தவர்கள் ஒரு கையில் பாட்டிலும் ஒரு கையில் பிரியாணி பொட்டலத்துடன் பரபரப்பாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். கூட்டம் முடிந்ததும் பணம் பெறுவதிலும் பணம் பிரிப்பதிலும் ஒரே கூச்சல் குழப்பம். சொன்னபடி கூட்டம் ஏற்பாடு செய்தவர் பணம் தராததால் அங்கு பிரச்சனை. இத்தனைக்கும் கூட்டத்தில் பாதி நாற்காலிகள் காலியாக இருந்தன. இதை சில தொலைக்காட்சிகள் இன்றைய தமிழக நிலவரத்தை படமாக காட்டின. பிறகுதான் தெரிந்தது, அந்த அரசியல் கட்சியின் கூட்டத்திற்கு பள்ளியக்கிரகாரம், நடுக்கடை, திருக்காட்டுப்பள்ளி, பூதலூர், வல்லம் போன்ற பகுதிகளில் இருந்து ஆட்கள் பேரம் பேசப்பட்டு வேன்களில் ஏற்றி வரப்பட்டு கூட்டம் சேர்க்கப்பட்டனர் என்று. இன்றைய தமிழகம் இப்படி உள்ள நிலையில் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு கட்சி சாப்பாடு, மதுபானம், பணம் என்று எதுவும் தராமல் கூட்டம் சேர்க்கிறது என்றால் அது பாஜக மட்டுமே என்பதை கடந்த சில நாட்களாக அந்த கட்சிக்கு கூடும் கூட்டத்திலிருந்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். பாஜகவின் தலைவர் எல் முருகன் அவர்கள் கடந்த நவம்பர் மாதம் 6ஆம் தேதி முதல் வரும் டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் திருத்தணியில் துவங்கி திருச்செந்தூர் வரையில் வெற்றிவேல் யாத்திரையை தடையை மீறி அதே சமயத்தில் திட்டமிட்டவாறு நடத்தி வருகிறார். இதற்கு திமுக, திக, விடுதலை சிறுத்தைகள் போன்ற பல்வேறு இந்து மத எதிர்ப்பு கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தமிழக அரசும் கொரோனாவை காரணம் காட்டி அனுமதி மறுத்து கைது படலத்தில் இறங்கி வருகிறது. ஆனால் தடையை மீறி பாஜகவினர் மிகப்பெரிய அளவில் யாத்திரை நடக்கும் இடங்கள் மற்றும் யாத்திரை வரும் முக்கிய நகரங்களில் குவிந்து வருகின்றனர். சென்ற 6ஆம் தேதி யாத்திரை தொடங்கிய நாளன்று அனுமதி மறுக்கப்பட்டு காவல்துறையால் எல் முருகன் அவர்கள் கைது செய்யப்பட்டார். அன்று மட்டும் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பல்லாயிரக்கணக்கான பாஜக தொண்டர்கள் கைது செய்யப்பட்டனர். இதனை தமிழக பாஜக மட்டுமல்லாது காவல்துறையும் உறுதிப்படுத்தியது. அவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவர் கூட எனக்கு காசு வேண்டும் என்றோ, சாப்பாடு வேண்டும் என்றோ, அல்லது மதுபானம் வேண்டும் என்றோ வெற்றிவேல் யாத்திரைக்கு வரவில்லை. இந்த தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக யாத்திரைக்கு வந்தவர்கள் அவர்கள். ஊழல் அரசியலால் பிளவுபட்டுள்ள தமிழக இந்துக்களை ஒன்று சேர்த்து வெற்றி காண வேண்டும் என்பதற்காக வந்த உண்மையான தேசபக்த தொண்டர் கூட்டம் அது என நடுநிலையாளர்கள் பாராட்டுகின்றனர். ஆனால் இங்குள்ள திமுக, காங்கிரஸ் மற்றும் இதன் தோழமை கட்சிகள் மதுவில்லாமல், பிரியாணி இல்லாமல், பணம் கொடுக்காமல் எப்படி இப்படி பாஜகவால் இப்படி ஒரு கூட்டம் சேர்க்கப்படுகிறது என விம்மி அழுகின்றனர். இப்படியே விட்டால் நம் கையை விட்டு தமிழகம் போய்விடும் என்ற பயந்துதான் பாஜக யாத்திரைக்கு நெருக்கடிகள் கொடுப்பதாக கூறப்படுகின்றது. உண்மையில் திருவண்ணாமலையில் நடைபெற்ற இரண்டாம் கட்ட யாத்திரை கூட்டம் தமிழக பாஜக வரலாற்றில் முக்கியமான நாள் மட்டுமல்ல, தமிழகத்தில் விரைவில் தாமரை மலர்ந்தே தீரும் என்பதை பறைசாற்றிய கூட்டமாகும்.